ஏ சின்ன பொண்ணு, நம்ம துணி எடுக்க தானே போறோம், என்ன டூரா சுத்தி பார்க்க போறோம்? பேசாம பஸ்லயே ஏறி போயிருக்கலாம். நீ எதுக்கு காரை தூக்கிட்டு வந்த?
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டியே? துணி எடுக்க போறதுன்னா சும்மாவா? ஆளாளுக்கு நம்ம எவ்வளவு ஷாப்பிங் பண்ணுவோம். வேற நம்மளுக்கு இதுல வேற ஆஃபர்ன்ட்டு அது இந்த பொருள் இந்த பொருள்னு அவ்வளோத்தையும் அள்ளி தருவானுங்க. எல்லாம் வாங்கிட்டு வந்து கார்ல போட்டு அடிச்சு கொண்டு வராண்டாம். பஸ்ல நான் தூக்கிட்டு வர கஷ்டமா இருக்கும்லக்கா. அதாங்க கார் எடுத்துட்டு வந்தேன். ஆயிரம் ரூபாய்க்கு மேல பொருள் வாங்கலாலே ஒவ்வொரு கிஃப்ட் ஃப்ரீயா தராங்கன்னு சொன்னாவே. என்னென்ன கிஃப்ட்னே தெரியல. நானே ஆர்வமா போயிட்டு இருக்கேன். ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கினா என்ன கிஃப்ட் தருவான்ட்டு. நீங்க வேற என்னக்கா இப்படி சொல்றீங்க? வேற ஏதாவது பெரிய கிஃப்ட் எதுவும் தந்துட்டோம்னா பஸ்ல எப்படி தூக்கிட்டு வர முடியும்?
ஏ சின்ன பொண்ணு, இருந்தாலும் உனக்கு ஆசை அதிகதாண்டியோ.
ஏ ஒத்தரோசா, வேற ஆடி மாசம்னா சும்மாவா? இந்த மாதிரி கிஃப்ட் ஏதாச்சும் அப்புறம் வாசியில ஏதாவது பொருள் தருவா தாண்டி அவ்வளோ ஆடி மாசம் துணி எடுக்க போறாவே. அதுக்கு தானே நம்மளும் போயிட்டு இருக்கோம். வேற என்ன? நீ என்ன இப்ப ஐயாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்துட்டு ஏதாச்சும் பொருள் தந்தா வேண்டான்னு விட்டுட்டு வருவா? கொண்டு தானே வருவா கிடைச்சா புச்சுன்னு. வேற என்ன?
அது கரெக்டு தான், சும்மா தர்ற பொருளை யார் விடுவா? ஏ இழுவே, நீ எவ்வளோ வச்சிருக்கா? ஏடி நான் நாலாயிரம் கொண்டு வந்திருக்கேன்டி. அப்படியாடி, பரவாயில்ல. ஏ முனியம்மா, நீ எவ்வளோ வச்சிருக்க துணி எடுக்க? ஆமா, நான் எங்க காசு வச்சிருக்கேன்? என் வீட்டுக்காரன் எனக்கு ஒன்றும் தரல. உங்க வீட்டுக்காரனுங்களாச்சும் பரவாயில்ல, நல்லா ஐயாயிரம் நாலாயிரம் அது இது நல்லா நிறைய கொடுத்துருக்கானுவே. என் வீட்டுக்காரன் நூறுரூவா தரதுக்கே அந்த அளவு அழுகுறான். சரி, நான் எப்போ பழைய கடுகு டப்பாக்குள்ள ஒரு ஐநூறுரூவா போட்டு வச்சிருந்து தாள் கிடந்துச்சு, அதனால அதை எடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ஐநூறுரூவாய்க்குள்ள ஏதாச்சும் ஒரு சேலை கீழே இருந்தால் வாங்கிட்டு போக வேண்டியதான். வேற நான் என்ன பண்ணேன்? சரி சரி, உன்கிட்ட கேட்டேன்ல, என்ன என் புத்தியெல்லாம் செருப்பால் அடிக்கணும். சரி முனியம்மா.
ஏ ஒத்தரோசா, உனக்கு மூடிட்டு வர முடியாதோ? அவளே பஞ்சப்பாட்டு எப்ப பாடலான்னு ஆன்னு வாயை பொழந்துட்டு காத்துட்டு கிடக்கா. வேற அவட்ட போய் எவ்வளவு கொண்டு வந்தான்னு கேட்டா வேற அவ சும்மாவே பஞ்சப்பாட்டு பாடுவா. இப்ப சும்மா விடுவாளா?
அது கரெக்டு தாண்டி, சும்மா தெரியாதனமா கேட்டுட்டேன். ஏம்மா என்ன பேசுறாங்க, ஆய் ஒரு நேரமாச்சும் சிரிச்ச மாதிரி இருக்கா பாரு. ஒரே கோணிக்கிட்டு தான் போகுது. அவைய அவிய வீட்டில் நடக்கிறது அவிய வீடு தான் தெரியும். ஏன் நான் என்ன காசு கேட்டேன்? என் புருஷன் என்ன தரவா செஞ்சா? நானே ஐயாயிரம் திருடிட்டு வந்திருக்கேன். இவாட்ட இதெல்லாம் சொன்னோன்னு வச்சுக்கேன், ஏதாவது இருக்குத்தனமா பேசுவோம். நம்மளுக்கு என்ன, பேசாம வாய் மூடிட்டு வர வேண்டியதுதான். சை, இவ்வளோ பாரு, இவ்வளோ மூணு வாரம் நல்லா ஆட்டிட்டு முன்னாடி உட்காருவாளா, நம்ம ஒத்தையில பின்னாடி கிடக்கணுமா? சீ, ஏன் தான் அந்த இழுவையும் இப்படி இருக்கான்னு தெரியல. அவ்வளோ பார்த்தோன்னா அவ்வளோ கூட போய் டிங்கு டிங்குன்னு சேர்ந்துட்டு போயிட்டா. நம்ம ஒத்தையில இப்படி பின்னாடி கிடக்க வேண்டியதா இருக்கு. பச்சை அழகா பஸ்லயாச்சும் வந்தோம்ல, எரிச்சலா கிடக்கு.
என்ன முனி ஏதோ புலம்பிட்டு இருந்த மாதிரி இருக்கு, கண்ணாடியில தெரியுது.
ஆமா, நான் என்ன புலம்புவேன்? சும்மா இருக்கவள என்ன நோண்டிட்டு இருக்காத பத்துக்கே. நான் சரி சும்மா அப்படியே வரேன்னு சொன்னு சொல்லி பார்த்துட்டு சும்மா பாட்டு படிச்சிட்டு இருக்கேன். அதுக்குள்ள உனக்கு புலம்புறாவலாம்.
ஆமா, பாட்டு படிக்கிறதுக்கும் புலம்புறதுக்கும் வித்தியாசம் தெரியாம தானே இருக்கு. என்னமோ ஒண்ணு பண்ணு.
சரி, நம்மள நோட்டை விடுறதுக்குன்னு தப்ப வருவாளுவே. ஏ சின்ன பொண்ணு, எந்த கடைக்குடி போனோம்?
அடியே நீ வேறடி, ஆடி ஆஃபர்னு போர்டு போட்டிருக்க, அத்தனை கடைக்குலும் பேர் ஓடி போய் பூந்து என்னெல்லாம் இருக்குன்னு பாத்துட்டு வந்துரும் சரியா?
ஐ ஜாலி. சரிடி, சீக்கிரம் போய் சட்டு புட்டுன்னு துணி எடுத்துட்டு சாயந்தரத்துக்குள்ள வீட்டுக்கு வர்ற மாதிரி பாருங்க சரியா? வேற அங்க நின்னுட்டு அதை போட்டு பார்த்தேன், இதை போட்டு பார்த்தேன், சேலையை கட்டி பார்த்தேன், அதை பண்ணி பார்த்தேன், இதை பண்ணி பார்த்தேன்னு வேற நேரத்தை போய்கிட்டு கிடக்காதீங்க பத்துக்க. வேற நைட் ஆயிட்டு வேற கஷ்டமா இருக்கும்.
என்னக்கா இப்படி சொல்றிய? இப்படி எப்பவாச்சும் ஒருக்கா தான் நல்லா வெளியே வரோம். அப்புறமா என்ன நைட் போல வீட்டுக்கு போவோம். காலையில போய் சாப்பிட்டாச்சு, மதியம் ஏதாவது ஒரு ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். சாயந்தரம் டீ காப்பி வடன்னு எல்லாம் குடிப்போம். அப்புறம் நைட்டு கூட வெளியே சாப்பிட்டு வீட்டுக்கு போவோம்க்கா. என்னக்கா நீங்க வேற?
ஆமாடி ஆமா, அங்க என் பிள்ளைகள் ரெண்டும் அங்க பாம்போல கிடக்கும். காலையில நான் சோறு கூட எதுவும் செய்யல. சரி சாயந்தரம் வந்து அந்த பிள்ளைகள் ஸ்கூல் முடிஞ்சு வர்றதுக்குள்ள ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கலான்ட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேன். நீ என்னடான்னா நைட் வருவோங்க.
என்னக்கா இப்படி சொல்லிவிட்டியே? துணி எடுக்க போறோம் தெரியுது, காலையில சோத்த பொங்கி போட வேண்டியதானே, இந்த பிள்ளைகள் வந்து தின்னுக்கிடும்ல. இப்ப பாருங்க, இப்ப அவசர அவசரமா வர வேண்டியதா இருக்கு. சரி பாப்போம்க்கோ, நம்ம நாங்க எல்லா கடையும் நல்லா சுத்தி பார்த்துட்டு நல்லா பொறுமையா வரலாம்னு தான் நான் நினைச்சேன் பார்த்துக்கிடுங்க. நீங்க வேற இப்படி சொல்றீங்க.
சரி சரி பாத்துக்கிடுவோம். சரி அங்க நின்று சும்மா எல்லா சட்டையும் போட்டு பார்த்துட்டு நிப்பு எல்லாம், அதுக்காக தான் சொன்னேன். போன தட்டி எப்படி தானே ஒரு துணி கடைக்கு போயிட்டு அவளை லெஹங்காயும் போட்டுட்டு திரிஞ்சால, வேற அதே மாதிரி போட்டுட்டு தெரியாத. எந்த துணியை உனக்கு எடுக்கணுமோ அந்த துணியை வேணா ஆசைக்கு வேணா போட்டு பாரு, போட்டு பார்த்து நல்லா இருந்தா எடுத்துக்க. சும்மா கண்டது கழியதுன்னு அங்க கிடக்குது இங்க கிடக்குதுன்னு அவளுக்கு அள்ளி போட்டுட்டு போட்டோ எடுத்துட்டு மினிக்கிட்டு கிடக்காதியே, சரியா?
சரிக்கோ சரிக்கோ, அப்படிலாம் பண்ண மாட்டேக்கோ.
ஏ உத்தரசா, உன்னையும் சேர்த்து தான் சொல்றேன். அவ கூட சேர்ந்துட்டு இதான் சாக்குன்னு ஒண்ணு ஒண்ணா போட்டு சுத்திட்டு தெரியாதே. என்னக்கா இப்படி சொல்லிவிட்டியே? நான் அப்படிலாம் பண்ண மாட்டேங்கோ. போன தாட்டி அந்த சின்ன பொண்ணு ஆசைப்படிச்சு அவ போட்டுட்டு இருந்தா, அதனாலதான் நான் எதுவும் சொல்லலை. இந்த தாட்டி நாங்க அப்படி பண்ண மாட்டோங்கோ. சரி சரி. ஏ சின்ன பொண்ணு ஏன்டி இவ்வளோ வேகமா போறா? எங்கேயாச்சும் போய் முட்டிராத.
அடியே உன் வாயில கொல்லிக்கட்டையை தூக்கி வைக்க. நம்மளே துணி எடுக்க ஆசை ஆசையா போயிட்டு இருக்கோம், எங்கேயாச்சும் போய் முட்டிடாதுன்னு கேட்கா. எங்கேயாவது போய் முட்டிச்சுன்னா நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல தான் போய் கிடக்கணும் பத்துக்க. வேற கையில இருக்க காசு அவ்வளோ அங்கதான் கொடுக்க வேண்டியதா இருக்கும். வேற துணி எடுத்து பாடல பத்துக்க. ஒழுங்கா வாய் மூட்டு வா. இந்த பக்கத்துல கடை வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரத்துல இறங்கிடலாம். அங்கதான் ரோடு தான் ஃப்ரீயா இருக்க. வேற வேகமா போனா என்ன, பறந்துட்டு போனா என்ன, மெதுவா போனா வேற நம்ம தான் மெதுவா போயிட்டு இருக்கணும். வேற நம்ம பக்கத்துல வர சைக்கிள் கூட வேகமா போகும் பாத்துக்க.
அம்மா இவளுக்கு வாயா இல்ல வேற என்ன ஆகுதுமா? கடுகு புரிஞ்சாப்புல பொறி பொறிங்களா புரிஞ்சு தள்ளுறா.
ஏ முனி, என்ன வாந்தி வருதா? ஒரு மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கா. வண்டி எதுவும் நுப்பாட்டணுமா?
வாந்தி வரல ஒண்ணு வரல, ஒழுங்கா ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு. சும்மா என்ன நோண்டிட்டு கிடக்காத பத்துக்க.
இல்லடி, வாய ஒரு மாதிரி ஆன்னு அப்பப்போ பொழந்துட்டு ஜன்னல் சைடு பாத்துட்டு இருக்கியே, அதான் வாந்தி கிந்தி வந்துட்டோம்னு பார்த்தேன்.
ஆமா வாந்தி வரும், வாந்தி வாந்தி வந்து உன் முகரக்கட்டையில தான் ஃபர்ஸ்ட் எடுத்து தள்ளணும்.
சரி சரி, கத்திட்டு கிடக்காத.
சை, நம்மகிட்ட சரசம் பண்ணாம இருந்து தொலைய மாட்டா போல.
செல்லத்தாய்க்கா, கடை வந்துட்டு வாங்க இறங்குவோம்.
சரிடி. ஏ எப்பா கடை வெளியவே என்ன அழகழகா சேலை தொங்க போட்டிருக்கோ பத்தியா? நல்லா கலர் கலரா இருக்கு. அதுலயும் அந்த ப்ளூ கலர் என்ன அழகா இருக்கு. ப்ளூ கலர் என் கலருக்கு கட்டினா அழகா இருக்கும்ல சின்ன பொண்ணு.
ஆமா ஆமா, நல்லாதான் இருக்கும். வெளியே நின்னு பாத்துட்டு இருக்கா, வா உள்ள போய் பாப்போம்.
ஏ சின்ன பொண்ணு பேசாம அந்த ப்ளூ கலர் சேலையை நான் இப்பயே எடுத்துட்டு மாதிரி அழகா இருக்கு.
ஏ பைத்தியக்காரி பைத்தியக்காரி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? இப்படி சேலையை இப்படி கடை வெளியே தொங்க விட்டுருக்காவோ, அவ்வளவு தூசி குப்பன்னு அவ்வளவு அதுலதான் ஒட்டிட்டு கிடக்கும். அதுல உள்ள சேலையே போய் பறக்க போறா. இதே மாதிரி மாடல உள்ள இருக்கோண்டி, உள்ள போய் பாப்போண்டி. லூசு தனமா இதை வாங்கிட்டு கிடக்காத.
அப்படியே சொல்ற சின்ன பொண்ணு. சரி சின்ன பொண்ணு, அப்ப இதே மாதிரி உள்ள இருக்கான்னு கேட்போம். ஐயோ நான் இதை மறந்தே போயிட்டு பத்துக்க. ரோட்டோரமா இருக்கு, அழுக்காதான் கிடக்கும். கரெக்டு தான் சின்ன பொண்ணு. சரி வா உள்ள போய் பாப்போம். ஏ இழுவ, கடை ரொம்ப பெரிய கடையா இருக்கே, ஆஃபர்லாம் போடுவானுங்களாக்கும். ஏ முனியம்மா அங்க பாரு, அங்கதான் பெரிய போர்டை எழுதி போட்டு ஒட்டி வச்சிருக்கானுங்க பாரு, ஆடி ஆஃபரு ஐம்பது பெர்சன்டேஜ் தள்ளுபடின்ட்டு. வேற என்ன, உள்ள போய் பாத்துருவோம் என்ன ஏதுன்ட்டு. ஆமா எழுதி போட்டிருக்கு. சரிடி சரிடி, அப்ப போய் பாப்போம். ஏ ஒத்தரோசா, இந்த பச்சை கலர் சேலை அழகா இருக்குல்ல? எங்க சோனி பவிக்கெல்லாம் ரெண்டு பேருக்கும் இந்த மாதிரி காட்டன் புடவையில வாங்கி கொடுத்தா நல்லா அழகா இருக்கும்ல. எக்கோ ஆமாக்கோ, இந்த பொம்மைக்கு கட்டி வச்சிருக்க பாருங்க, என்ன அழகா இருக்கு. நம்ம சோனி பவி ரெண்டு பேருக்கும் கட்டினாலும் அப்படி ஒரு அம்சமா இருக்கும்க்கா. இந்த பொம்மைக்கு என்ன அழகா இருக்கு.
ஏ செல்லத்தாய்க்கா, எந்த காலத்துலக்கா இருக்கியே? இதெல்லாம் பழைய மாடல் புடவைக்கோ. இதெல்லாம் ஒரு பத்து இருபது வருஷம் முன்னாடியே வந்த மாடலுக்கோ. இப்ப புதுசு புதுசா வந்திருக்கு பாருங்க. காப்பர் ஜரிங்கிறாவே, ஒயிட் ஜரிங்கிறாவே, கோல்டன் ஜரிங்கிறாவே, அந்த மாதிரி மாடல்ல பாருங்கக்கோ. பிள்ளைகள் அப்படிதாங்க விரும்பி கெட்டோம். இது பாருங்க, பச்சை கலர் பச்சை கலர்ல இருக்கு, சிங்குச்சான் சிங்குச்சான்ட்டு இந்த கலர்லயே எடுக்க போறியே.
என்னடி இப்படி சொல்றா? அந்த காட்டன் புடவை என்ன அழகா இருக்கு, இதை போய் இப்படி சொல்றா?
எக்கோ இந்த மாதிரி புடவெல்லாம் நீங்க வேணா எடுத்து கெட்டுங்கக்கோ. பிள்ளைகளுக்கு நல்ல மாடல் மாடலா நல்லா அழகா அம்சமா வாங்கி கொடுங்கக்கோ.
ஏ இழுவ, அங்க ஒரு ரோஸ் கலர்ல புடவை தொங்குது பத்தியா? அது எனக்கு நல்லா இருக்கும்ல. ஏ முனியம்மா சூப்பரா இருக்கும்டி. பஞ்சு முட்டாய் சேலை கெட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வரியா. ஏடி பைத்தியமாடி நீ? ஆ பைத்தியக்காரி மாதிரி பாட்டு படிச்சுட்டு கிடக்கா. நான் என்ன அந்த புடவை நல்லா இருக்குமா தானே கேட்டேன், அதை விட்டு என் லூசு தம்மா பாட்டு படிச்சுட்டு கிடக்கா. ஏன் முனியம்மா ஏன்டி இப்படி சொல்றா நீ? சரி அந்த கலர் காமிச்சோன்னா அது பஞ்சு மிட்டாய் கலர் தானே, அதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு பார்த்துக்க. சரி அதான் உனக்காண்டி தான் இந்த பாட்டை படிச்சேன், அதுக்குள்ள ஓவரா பண்றா. சரி போ, உனக்கு இன்னும் பாட்டே படிக்கல போ. ஏடி எனக்காண்டி ஏடி இந்த பாட்டு படிச்சா? நானும் சும்மா லூசு மாதிரி படிச்சுட்டு கிடக்க நினைச்சேன்டி. அழகா இருந்துடி, திரும்ப ஒருக்கா படிடி. மரியாதை பேர் பத்துக்க, சும்மா திட்டு வாங்கிட்டு கிடக்காத.
சரி வாங்கக்கோ, கடை வெளியே நின்று எவ்வளவு நேரம் பேச, உள்ள போய் பார்ப்போம். நல்ல பெரிய கடையா இருக்கு, நாலு ஃப்ளோர் இருக்கு போல. எல்லா ஃப்ளோரையும் உள்ள பூந்து என்னென்னலாம் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருவோம்க்கோ.
சரி சரி வாங்கடி.
ஏ இழுவே, இங்க கதை விட்டதெல்லாம் போதும், நடங்க நடங்க, அடுத்தது போய் பார்ப்போம்.
ஆ சரிடி.
பிரம்மன் படைப்புலயே ஒரு வித்தியாசமான படைப்புன்னா அது முனியம்மா தான். போது பேரு பார்க்க உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கா, ஒருக்கா பக்கம் கத்திரிக்காய் மாதிரி இருக்கா. ஒரு எத்து விட்டனா எப்படி விழுவான்னு எனக்கே தெரியல. இவளை பார்த்தாலே கை கால்லாம் குறுகுறுன்னு வருது, அடிக்கணும் போலயே இருக்கு. சரி வாயை மூடிட்டு இருப்போம். இது மட்டும் நம்ம பேசுறது கேட்டுச்சுன்னா டிங்கு டிங்குன்னு ஆடுவா.
ஏ சின்ன பொண்ணு வாயை மூடிட்டு வரியா? மைண்ட் வாய்ஸ் நினைச்சு நல்லா சத்தமா பேசுறதுக்கு எனக்கே நல்லா கேக்குது. அந்த முனி காதுல விழுந்துச்சுன்னு வச்சுக்கேன், சும்மா இருக்க சனியனை பிடிச்சி விட்ட மாதிரி இருக்கும். வேற எதுக்கு டிங்கு டிங்குன்னு ஆடுவா. மூடிட்டு வாபத்துக்கே.
ஐயய்யே உனக்கே கேட்டுட்டா? சரி அவளுக்கு சரியா காது கேட்காது பத்துக்கே. சரி பரவாயில்ல, வாயை முடிக்கிறது நம்மளுக்கு நல்லது.
என்னக்கோ கடையில ஆளே இல்ல, வெறிச்சோடி கிடந்த மாதிரி கிடக்கு. இந்த கடையில ஒருவேளை யாரும் துணி வாங்க வரமாட்டாங்களோ? நம்ம தான் தெரிய உள்ள வந்துட்டோமோ? ஏடி சனி நேர்னா தாண்டி கடைலாம் அப்படி ஒரு கூட்டமா இருக்கும். இது புதன்கிழமை பத்தியா, அதனால இன்னைக்கு கூட்டம் இல்ல போல. சரி கூட்டம் இல்லைன்னா நல்லது தானே. அம்மா அந்த நெரிசல் எல்லாம் கிடந்து வாங்க முடியாது பத்துக்க. இது இப்ப ஃப்ரீயா கிடக்கு, நம்மளுக்கு பிடிச்ச சேலையை நல்லா எடுத்து போடுவாங்க. நல்லா அந்த இருக்கிற பிள்ளைகள் வேலை செய்யற பிள்ளைகள் நல்லா துணி எடுத்து எடுத்து நல்லா காட்டும் பத்துக்க. நம்ம நல்லா பார்த்து நல்லா பொறுமையா வாங்கிட்டு போயிடலாம். இதே கூட்டமா இருக்கிற நேரத்துல வந்தோன்னு வச்சுக்கே அந்த பிள்ளைகளுக்கு ரொம்ப கஷ்டம், எடுத்து போடவே மாச்சப்படுவாங்க. வேற அந்த பிள்ளைகளும் பாவம் அடிச்சு வைக்கணும். எம்மா ஒரு வழி ஆயிரும். நம்ம பில்லை போட்டு துணியை வெளியே வாங்கிட்டு வர்றதுக்குள்ள நம்ம அவ்வளவுதான், நம்ம பாதி பிஞ்சு நொந்து போயிரும். அதுக்கு இதாண்டி பிரச்சனை இல்லை, ஆளே இல்லாம இருந்தா நல்லா அழகா பார்த்து எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம்.
ஆமாக்கோ செல்லத்தாய்க்கோ, நீங்க சொல்றது கரெக்டு தான்க்கோ. இப்போ போறோம், எல்லா துணியும் களைச்சு போடுறோம், சேலை எடுக்கிறோம், நைட்டி எடுக்கிறோம், பேண்ட் சட்டை எடுக்கிறோம், சுடிதார் எடுக்கிறோம், ஜாலியா சுத்துறோம், தர்ற கிஃப்ட் எல்லாம் வாங்குறோம், என்ஜாய் பண்றோம்.
மூதேவி ஒரு கிஃப்ட்டுக்கு மூச்சு முட்டை பேசுது வேறு.
ஏ ஒத்த ரோசா, ஏதாச்சும் ஒரு கடைக்கு துணி எடுக்க போறேன்னு வச்சுக்கேன், அப்போ யாராச்சும் வெளியே நின்றுட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடுவாவுல்ல, ஏன் இந்த கடையில் அப்படி கூப்பிடவே இல்லை? என்ன உங்களை வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாதான் கடவுள வருவீங்களோ இல்லை வரமாட்டீங்களோ? அப்படி இல்லடி, எல்லா கடையிலயும் அப்படி கூப்பிடுவாவ, இங்க ஆளே இருந்த மாதிரி இல்லையே. அதான் இந்த கடையில துணி எடுக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு கிடைக்கேன் பத்துக்க. ஏடி துணி நல்லா இருக்கா இல்லையான்னு பாப்போம், நம்மள யாரும் உபசரிக்க வேண்டாம், துணி நல்லா இருந்தா எடுப்போம்டி. அப்படியா, சரி பாப்போம் வா.
நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஹாப்பியாக சந்தோஷமா இருங்க. இது வந்து என்னோட second channel Ranji Siva vlogs. இதில் வந்து நான் ரீல்ஸ் அந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். உங் நீங்கள் போயிட்டு இந்த சேனலை செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் போடுற வீடியோஸ் ரீல்ஸ்லாம் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. இந்த சேனலில் வந்து நான் என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே சேர்ந்து vlog reels அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
நண்பர்களே, பட்டு மாமா சேனலுக்கு நீங்க சப்போர்ட் பண்ண மாதிரி ரஞ்சி சிவா விளாக்ஸ் இந்த சேனலுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சின்ன பொண்ணு, நம்ம சப்ஸ்கிரைபர் நேம் எல்லாம் சொல்லிடுடி.
Happy birthday Bhavana Sri.
இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் பாவனா ஸ்ரீ. நீங்க எப்பவும் ஹாப்பியா சந்தோஷமா இருக்கணும்.
Hi Mari, hi Isai, hi Yasmin, hi Saddam, hi Sammu, hi Siddique, hi Safan, hi Kavinilavu, hi Lakshmipathi, hi Suganth, hi Nidharshini, hi Chandra, hi Lakshmi, hi Prabha, hi Mithra, hi Noorjahan, hi Nagarani, hi Lingeswari, hi Nila, hi Pooja, hi Lohitha, hi Latha, hi Kanchana, hi Meethukutty, hi Dayan, hi Thasleem, hi Kaviyarasan, hi Parvathi, hi Shobana, hi Prakash, hi Kalees, hi Gopi, hi Bhagavathi, hi Sundaram, hi Lakshmi, hi Baakiyalakshmi, hi Pranya, hi Sevvanthi, hi Santhosh Rizwan, hi Muthukannu, hi Manoj மோகனா, hi Bhagyaraj, hi Mallika, hi Aruljothi, hi Priyanka Arul, hi Mala, hi Duraisamy, hi Mariappan, hi Muthulakshmi, hi Kalaivani, hi Raveena Subash, hi Rekha, hi Uma Barkath, hi Srimathi, hi Srinidhi, hi Arshiya, hi Mariammal, hi Viswa, hi Murugan, hi Siddharth, hi Mohit, hi Bhuvana, hi Maha, hi Shanthi Shankar, hi Raj, hi Hemasri, hi Prem, hi Magishalini, hi Keerthi, hi Rithika, hi Shrathvik, hi Oviya.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பட்டு மாமா சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நண்பர்களே, ரெண்டு சேனலுக்கும் உங்க சப்போர்ட் வேணும். Thanks for வாட்சிங்.